கடல் நீரில் விளக்கெரியும் அற்புத திருத்தலமாக முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் போற்றப்படுகின்றது. முல்லைத்தீவு காட்டா விநாயகர் ஆலய அம்மன் சன்னிதானத்திலிருந்து கடல் நீர் தீர்த்தத்தில் எரியும் விளக்கும் மடைப்பண்டங்களும் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு நேற்று கொண்டு வரப்பட்டதை அடுத்து வருடாந்த பொங்கல் உற்சவம் ஆரம்பமானது. வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வைகாசி திங்கள் பொங்கல் உற்சவத்தில் நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வருகை தந்த பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இன்று அதிகாலை வரை பாரம்பரிய முறைப்படி கண்ணகி அம்மனுக்கு பொங்கல் பொங்கி சடங்குகள் நடத்தப்பட்டன.